Odisha தேர்தல் களத்தில் மோடி, அமித்ஷா என இருவரும் மாறி மாறி குறிவைத்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் ஒடிசாவின் வருங்கால முதலமைச்சர் என கூறப்படும் V K Pandian என்பவர் யார்? பாண்டியனா? இந்த பெயரை கேட்டவுடன் உங்களுக்கு உடனே ஒரு ஊரின் பெயர் நினைவுக்கு வந்திருக்குமே. ஆம், மதுரைதான். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கூத்தப்பன்பட்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர்தான் V K Pandian எனும் V Kartikeyan Pandian. மதுரை அழகர் கோயில் அருகே உள்ள அரசு பள்ளியில் தன் பள்ளி படிப்பை முடித்த இவர் நெய்வேலியில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் பள்ளியில் பயின்றார். பின்னர் மதுரையில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டமும் டெல்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முதுகலை பட்டமும் பெற்ற இவர் இரண்டாயிரம் ஆண்டு பஞ்சாப் கேடரில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியை தொடங்கினார். இதையடுத்து ஐஏஎஸ் தேர்வுக்கான பயிற்சியின் போது ஒடிசாவைச் சேர்ந்த சுஜாதா ராவுத் என்பவரை காதலித்து மணந்த நிலையில் ஒடிசாவுக்கு டிரான்ஸ்பர் பெற்று வந்த Kartikeyan Pandian இரண்டாயிரத்தி இரண்டில் ஒடிசாவின் காலஹண்டி மாவட்டத்தில் உள்ள தர்மகரில் துணை ஆட்சியராக பொறுப்பேற்று விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கிடைக்கச் செய்தது, நெல் கொள்முதலை முறைப்படுத்தியது போன்ற செயல்களால் அரசின் கவனத்தை ஈர்த்தார் Kartikeyan Pandian. அடுத்ததாக இரண்டாயிரத்து ஐந்தில் ஒடிசாவின் மிகப்பெரிய மாவட்டமான மயூர்பஞ்சின் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற கையோடு அங்குள்ள எல்லா கிராமங்களுக்கும் சென்று குறைகளை கேட்டறிந்து வளர்ச்சி திட்ட பணிகளை தானே முன்னின்று செயல்படுத்தியதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் வழங்குதலில் இருந்த சிக்கல்களை முறைப்படுத்தி ஒற்றைச்சாளர முறை எனப்படும் முறையில் ஒரே இடத்தில் அனைத்து துறைகளின் சேவைகளும் கிடைக்கும் வண்ணம் ஏற்பாடுகள் செய்து மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் சான்றிதழ்களை பெற செய்ததற்காக மத்திய அரசின் தேசிய விருதையும் இதுநாள் வரை ஹெலன் கெல்லர் விருது பெற்ற ஒரே ஐஏஎஸ் அதிகாரி என்ற பெருமையையும் Kartikeyan Pandian பெற்றார். அதையடுத்து இரண்டாயிரத்தி ஏழில் odisha முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தொகுதி வரும் மாவட்டமான கஞ்சம் மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்ற கார்த்திக் பாண்டியன் அரசின் திட்டங்களை விரைவாக மக்களிடம் கொண்டு சேர்த்து தன் செயல்பாடுகளால் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றதோடு odisha முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் பார்வையும் அவர் மீது திரும்பியது.
அதைத் தொடர்ந்து முதலமைச்சரின் தனிச் செயலாளராக பதவி உயர்வு பெற்ற V K Pandian அதற்கு பிறகு அடித்தது எல்லாமே சிக்ஸர் தான். odisha அரசு நிர்வாகத்தின் இதயம் எனப்படும் ஃபைவ் டி அமைப்பின் தலைவரானது ரூர்கேலா மாவட்டத்தின் ஆட்சியராக கூடுதல் பொறுப்பில் இருந்தபோது அம்மாவட்டத்தின் மேம்பாட்டு முகமைக்கு தலைமை தாங்கினார். அந்த நாள் வரை நஷ்டத்தில் இயங்கி வந்த அந்த நிறுவனம் இவரின் நிர்வாக திறமையால் உபரியாக பதினைந்து கோடி வரை ஈட்டியது. மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர்களுக்காக ஒற்றைச்சாளர முறை எனப்படும் ஒரே இடத்தில் அனைத்து துறைகளின் சேவைகளையும் பெறும் முறையை அமல்படுத்தியதோடு அந்த துறையில் நடந்த ஊழல் லஞ்சங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததோடு இவரின் இந்த முயற்சிகள் ஒரு மாடலாக எடுத்து கொள்ளப்பட்டு தேசிய அளவில் செயல்பாட்டிற்கு வந்தது. கஞ்சம் மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தபோது நாட்டிலேயே முதல் முறையாக நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குக்கே செலுத்தும் முறையை அமல்படுத்தியது. ஃபைவ் டி அமைப்பின் மூலம் ஒரிசாவில் உள்ள அனைத்து உயர்நிலை பள்ளிகளும் ஸ்மார்ட் பள்ளிகளாக மாற்றப்பட்டது. முதியோர்களுக்கு மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம், இளைஞர்களுக்கு ஆண்டு உதவித்தொகையாக ரூபாய் பத்தாயிரம், பெண்களுக்கு வட்டியில்லாமல் ஐந்து லட்சம் வரை கடன், இந்திய தேசிய ஹாக்கி அணிக்கு ஸ்பான்சர் செய்தது, ஹாக்கி உலகக்கோப்பையை odisha அரசு நடத்தியது என இவரின் சாதனை பட்டியல் நீண்டு கொண்டே இருக்க இவர் வாங்கிய விருதுகளும் ஏராளம். மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டிற்கு செய்த பணிகளுக்காக குடியரசுத் தலைவரின் தேசிய விருது, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பணியாற்றியதற்காக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் வழங்கிய தேசிய விருது, கஞ்சம் மாவட்டத்தை சிறந்த மாவட்டமாக மாற்றியதற்கு இரண்டு முறை தேசிய விருது, சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பினால் வழங்கப்பட்ட ஜனாதிபதி விருது போன்றவற்றை நிர்வாக ரீதியிலான தனது பணிக்கு V K Pandian பெற்றுள்ளார். இவ்வாறாக திரும்பிய பக்கமெல்லாம் சிக்ஸர் அடித்து வந்த V K Pandian இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அரசு பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று பரபரப்பை ஏற்படுத்தினார். அதன் பின்னர் odisha முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் அடுத்த அரசியல் வாரிசு என்று நாலா பக்கமும் வாய்கள் முணுமுணுக்க தொடங்கிய நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் Naveen Patnaik மாநில அமைச்சர்கள் முன்னிலையில் அரசியல் களத்தையும் ஒரு கை பார்க்க அதிகாரப்பூர்வமாக Biju Janata Dal கட்சியில் இணைந்தார் V K Pandian.
I welcome Sri Pandian to the Biju Janata Dal.
இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலும் odisha சட்டப்பேரவை தேர்தலும் வந்தது. இங்கு பிஜேடி, பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கிடையில் மும்முனை போட்டி உள்ளது. இதைத் தொடர்ந்து ஒடிசாவில் கடந்த மே இருபதாம் தேதி நடந்த பிரச்சாரத்தின் போது பேசிய பிரதமர் மோடி, பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிச அறையின் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டதாக பேசினார். இது வி கே பாண்டியனை குறிவைத்துதான் பேசப்பட்டது என கூறப்பட்ட நிலையில் அதற்கு பதிலடியாக வி கே பாண்டியனும் அனைத்து அதிகாரிகளும் பிரதமர் மோடியின் கீழ்தான் இருக்கிறார்கள், எனவே அவர் சாவியை கண்டிப்பாக கண்டுபிடித்து தர வேண்டும் என பதிலளித்தார். இதேபோல பூரி தொகுதியின் பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ரா ஜெகநாதர் மோடியின் பக்தர் என தவறுதலாக கூறியதற்காக தான் மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக கூறியிருந்தார். அது குறித்து பேசிய வி கே பாண்டியன், வெயிலும் தூசியும் அதிகமாக உள்ளது, எனவே சம்பித் பத்ரா உடல்நிலையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், சரியாக சாப்பிட்டு கவனமாக இருக்க வேண்டும், தேர்தலுக்கு மூன்று நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் அவர் மயக்கமடையக்கூடாது, அவரும் மருத்துவர் என்பதால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வி கே பாண்டியனின் விமர்சனம் கவனம் ஈர்த்தது. இதேபோல கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி பிரச்சார களத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில் ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா என கேள்வி எழுப்பினார். இங்குதான் தொடங்கியது சர்ச்சை களம்.
odisha के भूमि पर कोई तमिल बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या? मैं आज कहकर जाता हूं, odisha में odisha का मुख्यमंत्री कोई बाबू नहीं बन सकता, यहीं का धरती पुत्र बनेगा जो ओडिया बोलता हो।
பிரதமர் மோடியின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஜெகநாதர் மீது அளவற்ற பக்தி கொண்ட odisha மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தூண்டும் பேச்சல்லவா இது? ஆலயத்தின் பொக்கிசத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்தலாமா? தமிழ்நாட்டு மக்கள் நேர்மையற்றவர்கள் என்று கூறுவது தமிழ்நாட்டை அவமதிப்பது அல்லவா என கேள்வி எழுப்பினார். பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஒடிசாவில் தமிழ்நாடு பற்றி பேசிய காரணத்தின் பின்னணியில் we Karthikeyan Pandian என்னும் தமிழர் இருப்பது தற்போது நாடு முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது.